இங்கே ஒரு ராஜா இருந்தார். அந்த ராஜாவுக்கு கீழே நிறைய மந்திரிங்க இருந்தாங்க. எல்லோரும் ராஜா சொல்கிறத கேட்டு ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்தாங்க. ஒரு நாள் ராஜாவுக்கு ஒரு சந்தேகம், எல்லோரும் நமக்கு உண்மையாக தான் இருக்கிறாங்களான்னு. அதுக்காக ஒரு பரீட்சை வைக்கணும்னு நினச்சாரு. எல்லோரையும் கூப்பிட்டு காட்டுக்கு போனார். இங்கே நிறைய வனவிலங்குகள் இருக்குது, பத்திரமா இருங்கன்னு சொன்னார். அப்போ கையில் வச்சிட்டு இருந்த தங்க மூட்டையை கீழே போட்டார். அடடா, தங்கமெல்லாம் சிதறிடுச்சே, சரி உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ எடுத்துக்கோங்கன்னு சொன்னார். உடனே எல்லா மந்திரிகளும் அதை குனிஞ்சு எடுக்க எடுத்தாங்க. ஆனால் ஒரு மந்திரி மட்டும் எடுக்கலை. ராஜா கூடவே நின்னார். ஏன் நீ எடுக்கலையான்னு கேட்டார். உங்களை வனவிலங்குகள்கிட்டருந்து காப்பாற்றணும்னு சொன்னார். அப்போ தான் புரிஞ்சது யார் உண்மையாக இருக்காங்கன்னு. உடனே முதல் மந்திரியாக அந்த மந்திரியை அறிவித்தார்.